Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 1080 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம ஒரு 3 BHK plan தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதோட ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 1080 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK south facing plan தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இந்த லேண்ட் டைமென்ஷன் இந்த சைடு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 24 அடி இருக்குது. இந்த சைடு லேண்ட் டைமென்ஷன் 45 ஃபீட் இருக்குது, 45 அடி இருக்குது. ஸோ 24க்கு 45, நீளம் வந்து அதிகமாகவும் அகலம் வந்து குறைவாகவும் உள்ள சைட்டு. ஸோ ஃபேஸிங் வந்து சவுத் ஃபேஸிங். முன்னாடி வந்து ஒரு ஃபோர்ட்டிகோ கொடுத்துருக்கோம். ஃபோர்ட்டிகோவோட சைஸ் வந்து 12 அடிக்கு 7 அடிக்கு 9 இன்ச்சு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு டாக் லெக்கடு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப வந்து இந்த மாதிரி ஏற மாதிரி வந்து நம்ம டாக் லெக்கடு ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு வந்து ஈஸ்ட் ஃபேஸிங். இந்த இடத்துல ஈஸ்ட் இருக்குது, இந்த இடத்துல சவுத் இருக்குது. ஸோ சவுத் ஈஸ்ட்டில் வந்து நம்ம இந்த ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு கீழே ஒரு சின்ன டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அவுட் சைட் டாய்லெட் வேணும் அப்படிங்கிறனால இந்த ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ 4 அடிக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து மெயின் டோர் இங்கே வச்சுருக்கோம். மெயின் டோரில் வந்து வந்தீங்கன்னா ஹால் வந்து அக்சஸ் பண்ணியிருக்கோம். ஹாலோட சைஸ் வந்து 11 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து 3 BHK அப்படிங்கிறனால வந்து ஹால் வந்து பெரிய சைஸில் கொடுக்க முடியாது. ஸோ அதனால வந்து சின்ன ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேருந்து உள்ள வந்தீங்க அப்படின்னா இந்த ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. இங்கே வந்து நம்ம மேக்ஸிமம் டைனிங் யூட்டிலைஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இதோட டைமென்ஷன் வந்து 8 அடிக்கு 8 இன்ச்சுக்கு 11 அடி 2 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுலேருந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து 6 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கிருந்து ஒரு ஓப்பனிங் விட்டு இந்த ஓப்பனிங்கில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் வந்து 7 அடிக்கு 11 அடி 2 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இதுக்கு வந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 11 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். ஸோ ஹாலோட சேம் டைமென்ஷன் அப்படியே வந்து பெட்ரூம் இருக்கிற மாதிரி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த டைனிங்லேருந்து 2 பெட்ரூம் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஒரு பெட்ரூம் வந்து மாஸ்டர் பெட்ரூம், இன்னொரு வந்து செகண்டரி பெட்ரூமாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 11 அடிக்கு 12 அடி அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த அட்டாச்சு டாய்லெட்டோட சைஸ் வந்து 6 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு ஒரு செகண்டரி பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மொத்தம் 3 பெட்ரூம். ஸோ 3 BHK ஹவுஸ்க்குனால 3 பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதோட டைமென்ஷன் வந்து 11 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு ரூம் மட்டும் பெருசாக இருக்கிற மாதிரி வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து விண்டோஸு. ஹாலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து நம்ம ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது முன்னாடி சைடும் வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
அடுத்தது வந்து பெட்ரூமுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த பெட்ரூமுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் ஒரு விண்டோவும் இந்த சைடு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ரெண்டு டாய்லெட்டுக்குமே வந்து வென்டிலேட்டர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 2.75 சென்ட், 2.5 சென்ட் வரைக்கும் வரும். இந்த 2 சென்ட்லேயே வந்து நம்ம 3 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம் சவுத் ஃபேஸிங்கில். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.